மாபெரும் விஞ்ஞானியான ஐன்ஸ்டைன் ஒரு சமயம் சொன்னார், என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் காரணமாக இருந்தது என்னுடைய உள்ளுணர்வு தான் என்று சொன்னார். அதே போல ஒரு சமயம் சொன்னார், கற்பனை பற்றி சொன்னார், நான் இந்த ரிலேட்டிவிட்டி தியரி என்கின்ற ஒரு தத்துவத்தை எப்படி கண்டுபிடித்தேன் என்றால், ஒளி கீற்றின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு குதிரையின் மீது சவாரி செய்வது போல ஒளி கீற்றின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு நான் ஒளியை விட வேகமாக போவதாக கற்பனை செய்தேன் என்று சொன்னார். ஆகவே இந்த கற்பனையும் உள்ளுணர்வும் மனிதர்களுக்கு, குறிப்பாக விஞ்ஞானிகளுக்கு அல்லது தொழிலதிபர்களுக்கு எவ்வளவு உதவும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கற்பனை, உள்ளுணர்வு, இதன் மூலம் மகத்தான காரியங்களை சாதிக்கலாம். மார்க்கோனி என்கின்ற ஒரு பிரபல இங்கிலாந்தைச் சேர்ந்த ஒரு விஞ்ஞானி ரேடியோவை, வானொலியை இன்று நமக்கு தந்திருக்கிறார். அவர் அதை கண்டுபிடித்த பொழுது அவர் சொன்னார், நாம் இங்கு பேசுகிற விஷயங்கள் அமெரிக்காவிலே கேட்கச் செய்யலாம், இங்கு பேசுகின்ற இங்கிலாந்திலே லண்டனிலே பேசுகின்ற விஷயங்களை டெல்லியிலே கேட்கச் செய்யலாம் என்று அவர் சொன்னபோது அங்கிருந்த விஞ்ஞானிகள் எல்லாம் சிரித்தார்கள். ஏனெனில் மின்காந்த அலைகள், ஒலி அலைகள் நேரடியாக நேர்கோட்டிலே தான் செல்கின்றன. ஆகவே இங்கிருந்து அனுப்பும் பொழுது இந்த உலகை தாண்டி அந்த மண்டலத்திலே கலந்துவிடும். ஆகவே அவை திரும்பி வராது. ஆகவே இவர் சொல்வது தவறு, இப்படி வானொலியை அனுப்ப முடியாது, அவற்றை திரும்ப பெற முடியாது என்று அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் உண்மை என்ன என்றால், அவர் லண்டனிலிருந்து அனுப்பிய செய்தியை நியூயார்க்கிலே அவர்கள் பெற்றார்கள். அதாவது வானொலி என்கின்ற ஒரு விஷயம் உலகிலே பிறந்தது. அது எப்படி நடந்தது என்று பார்த்தோமானால், அப்பொழுது இந்த மின்காந்த அலைகளை பற்றி அதிகம் தெரியவில்லை. உலகிற்கு அப்பால் உள்ள அயன மண்டலம் என்பதை பற்றியெல்லாம் அப்பொழுது சரியான அறிவு கிடையாது. அதற்கு பிறகு ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் கண்டுபிடித்தார்கள், இது எப்படி நடக்கிறது என்றால், மின்காந்த அலைகள் அந்த பூமியை தாண்டி செல்லும் பொழுது அங்கே அயன மண்டலம் என்கின்ற ஒரு மண்டலம், காற்று மண்டலம், அயன மண்டலம் இருக்கிறது. அதிலே இந்த மின்காந்த நேராக செல்கின்ற மின்காந்த அலைகள் திருப்பி அனுப்பப்படுகின்றன. அதனால்தான் அங்கே லண்டனிலே பேசுகின்ற விஷயம் மேலே சென்று திரும்பி நியூயார்க்குக்கு வருகிறது, அல்லது டெல்லிக்கு வர முடியும் என்கின்ற விஷயத்தை கண்டுபிடித்தார்கள். ஆகவே உள்ளுணர்வு ஏதாவது நமக்கு சொல்லுமானால் அது இந்த காரணகாரியம் காட்டுகின்ற நடைமுறை உலகத்திற்கு ஏற்றதாக இருக்கிறதா என்று நாம் நடைமுறை உலகில் வைத்து சோதித்து பார்க்கலாம். அதற்கு பிறகு அது பலனளிக்கின்ற ஒரு விஷயமாக இருந்தால் நாம் உள்ளுணர்வு தருகின்ற பாதையை நாம் கடைபிடிக்க வேண்டும். இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். மூன்றாவதாக செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங் ப்ராஃபஸி, எதிர்பார்ப்பு அல்லது சான்ஸ் என்று சொல்கிறார்களே, அது என்ன என்று பார்க்கலாம்.
நான் சொன்னேன், விஞ்ஞானிகளுடைய சிந்தனையிலே 3 பகுதிகளை முக்கியமாக சொல்லலாம் என்று. கற்பனை, உள்ளுணர்வு அல்லது சான்ஸ் என்று சொல்வார்களே, அந்த எதிர்பாராது நிகழும் விஷயங்கள். அந்த எதிர்பாராத நிகழும் விஷயங்களை ஆங்கிலத்திலே சான்ஸ் என்று சொல்வார்களே, அதற்கு என்ன பொருள் கொடுக்கிறார்கள்? அவர்கள் சொல்கிறார்கள், சான்ஸ் என்பது என்ன என்றால், it is a firm and continual expectation of the human mind. மனமானது எதை தொடர்ந்து எதிர்பார்க்கிறதோ அதுதான் நடக்கும், அது நடந்தேறுகிறது என்பதைத்தான் இந்த தெய்வாதீனமாக எதிர்பாராமல் நடந்த விஷயங்கள் என்பதெல்லாம் நீங்கள் எதை எதிர்பார்த்தீர்களோ அது நம்மை அறியாமல் நிகழ்வதுதான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இன்றைய மனவியல் அறிஞரான ஒரு 1952 இந்த மனிதர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், கார்ல் ஜங் என்ற மனவியல் அறிஞர். அவர் சொல்கிறார், ஒரு மாபெரும் சக்தி இந்த அடையாளங்கள் மூலம் எதெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ அதெல்லாம் நடக்கிறது. முதலில் மனதிலே எண்ணங்களாக தோன்றுகிறது, பிறகு புற வாழ்விலே அவை செயல்களாக சம்பவங்களாக நிகழ்கின்றன. இதெல்லாம் நமக்கு இந்த மாபெரும் சக்தி இருக்கிறதே, கடவுள் என்று சொல்லலாம், ஆண்டவன் என்று சொல்லலாம், ஒரு உலகிலே ஒரு மாபெரும் சக்தி நமக்கு துணையாக இருந்து கொண்டு இந்த அடையாளங்கள் மூலம் வழிகாட்டுகிறது. தம்பி இப்படி போ, மகளே இந்த பாதை சரியல்ல என்று நமக்கு வழிகாட்டுகிறது என்று சொல்கிறார். இதைத்தான் ஆங்கிலத்திலே செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங் ப்ராஃபஸி என்று சொல்வார்கள். அதாவது நீங்கள் எதை எண்ணுகிறீர்களோ அது நிச்சயமாக நடக்கும். எனக்கு காலிலே அடிபட்டு விட்டது என்று பயந்து கொண்டு நாம் எனக்கு அதிலே கட்டுப்போட்டு பயந்து கொண்டு நடந்தோமானால் நிச்சயமாக எங்கே அடிபட்டு விடுமோ காலில் என்று நடந்தோமானால் அதே இடத்திலே தான் அடிபடும். அதனால்தான் நம்முடைய தமிழ் பழமொழி சொல்கிறது, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். ஏன் கெட்ட குடியே கெட வேண்டும்? அவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். ஐயோ மறுபடியும் நாம் சரிவை எய்து விடுவோமோ என்கின்ற பயம். ஒரு மனிதன் ஒரு வழியிலே நள்ளிரவிலே எதிர்பக்கத்தில் வந்து கொண்டிருந்த மற்றொரு மனிதனை சந்தித்தான். அந்த சமயத்தில் சந்தித்து அவனை நிறுத்தி கேட்க விரும்பிய விஷயம் இப்பொழுது மணி என்ன என்கின்ற விஷயம்தான். ஆனால் அவனை பார்த்தபொழுது இந்த நள்ளிரவிலே இவன் மனதிலே ஓடிய எண்ணம், இவன் நம்மிடம் திருடி விடுவானோ என்கின்ற பயம் ஏற்பட்டது. இந்த பயமே அந்த மற்றொரு மனிதனுடைய எண்ணத்தை கூட மாற்றி இவனிடமிருந்து அவர் பொருளை களவாடக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். எதை நாம் எண்ணுகிறோமோ அது நிச்சயமாக நிகழும். அப்படி நாம் கெட்டுப்போய்விடுவோமோ, சரிந்து விடுவோமோ என்கின்ற பயம், நம்முடைய பயம் பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடும் அந்த பயமே நிலையாக உண்மையாக நடந்து விடுகிறது என்பதுதான். ஒரு பெரிய பாடகி இருந்தார் நியூயார்க்கிலே. அவர் பாடுவார். அவர் கார்னகி ஹால் என்கின்ற பெரிய ஹாலிலே அவர் பெரிய கச்சேரி செய்வார். 2 மணி நேரம் கச்சேரி. ஆனால் அந்த கச்சேரிக்கு பிறகு அவர் தளர்ந்து போய் விழுந்து விடுவார். ஒரு 3 நாளைக்கு அந்த ஹோட்டலிலே படுத்தபடி கிடப்பார். எந்த காரியமுமே அவரால் செய்ய முடியாது.
அது காரணம் டாக்டர்கள் எல்லாம் கூப்பிட்டு காட்டினார்கள். அவர் உடம்பிலே எந்த குறையும் இல்லை என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அந்த டாக்டர்கள் சொன்னார்கள், இப்படியே அவர் தளர்ச்சி ஒரு தளர்ந்து உடல் போய்விடுமானால் நீங்கள் மன சிகிச்சை நிபுணர்களை, மனவியல் அறிஞர்களை கூப்பிட்டு காட்டுவது நல்லது என்று சொன்னார்கள். மன மருத்துவர்கள் வந்தார்கள். அப்பொழுது அம்மா, உன்னுடைய தொழில் என்ன என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், நான் பாடகி. என்ன பாட்டு பாடுகிறீர்கள்? உங்களுக்கு தெரியாதா? நான் என்னுடைய புகழ்பெற்ற பாட்டு கால்கை சோர்ந்து விழலானேன் என்று பாடுவேனே, ஒரு அரை மணி நேரம் அதை ஆலாபனை செய்வேனே, அதையெல்லாம் நீங்கள் கேட்டதில்லையா? நீங்கள் விமர்சனத்திலே படித்ததில்லையா என்று சொன்னார். உடனே யோசித்து பார்த்தார் அந்த மன மருத்துவர். கால்கை சோர்ந்து விழலானேன் என்று திரும்ப திரும்ப ஆலாபனை செய்து பாடினீர்களானால் என்ன ஆகும்? உங்களுடைய காலும் கையும் சோர்ந்துதான் போகும். ஆகவே முதலிலே அந்த பாட்டை விட்டு தள்ளுங்கள் என்று சொன்னார். நாம் எதை எண்ணுகிறோமோ அது நிச்சயமாக நடக்கும். எந்த பயம், எந்த எண்ணங்கள் மனதிலே போடப்படுகிறதோ அது நிச்சயமாக நடக்கும் என்பதைத்தான் இது காட்டுகிறது. ஆகவே இந்த எதிர்பாராத அதிசயங்கள் எல்லாம் நாமே உருவாக்குகின்ற எண்ணங்கள் இருந்தாலும் கூட ஒரு மாபெரும் சக்தி நமக்கு துணை நின்று வழிகாட்டுகிறது. இதெல்லாம் சரியான பாதை, இதிலே போ, இதிலே போகாதே என்று வழிகாட்டுகிறது என்று சொல்கிறார்கள். இந்த எண்ணங்களை எல்லாம் கற்பனை, உள்ளுணர்வு, எதிர்பார்ப்பு என்கின்ற விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையிலே பயன்படுத்த முடியுமா என்று நீங்கள் கேட்கலாம் அல்லது ஆச்சரியப்படலாம். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையை மூன்று விஷயங்கள் பாதிக்கின்றன. ஒன்று நமது ஊழ்வினை என்று சிலப்பதிகாரத்திலிருந்து நம்முடைய ஊரிலே அன்றாடம் பேசுகின்ற விஷயங்கள். உன்னுடைய விதி அவ்வளவுதான், உன்னுடைய தலையில் இப்படித்தான் எழுதியிருக்கிறது, உனக்கு பொசுப்பு இவ்வளவுதான், உன்னுடைய பிராப்தம் இவ்வளவுதான் என்று சொல்கின்ற அந்த விதி. விதி நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதா அல்லது நாம் தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறோமா என்கின்ற கேள்வி. அடுத்ததாக வருகின்ற கேள்வி, என்னுடைய தந்தை ஒரு முன்கோபக்காரர், என்னுடைய தந்தை ஒரு குடிகாரர், ஆகவே அந்த பாரம்பரியத்தினுடைய பாதிப்பு என்னிடம் இருக்கிறது, அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்கின்ற பாரம்பரியத்தினுடைய பாதிப்பு. மூன்றாவதாக, நான் இப்படிப்பட்ட ஒரு ஏழ்மை நிலையிலே நான் உருவாக்கப்பட்டேன், சாப்பாட்டுக்கு இல்லை, சோற்றுக்கு இல்லை, கஷ்டப்படுகின்ற ஒரு நிலை, ஆகவேதான் அந்த ஏழ்மை நிலை என்னை திருட வைத்தது. மற்றபடி நல்ல சூழ்நிலையிலே நான் வளர்ந்திருந்தேன் ஆனால் நான் திருடி இருக்க மாட்டேன். ஆகவே சூழ்நிலையைத்தான் குற்றம் சாட்ட வேண்டுமே ஒழிய என்னை குற்றம் சாட்ட முடியாது என்று சொல்கிற ஒரு நிலை.